கைஸ் நாங்கள் கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், இன்னும் நிறையா இருக்குது நம்ம பார்க்க வேண்டியது. வாங்க படிக்கட்டுலேருந்து இறங்கி போகலாம் கடகடன்னு. அங்கெல்லாம் செம பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
I wish Baba didn't have incoming.
ஏன்டா தள்ளுற? இங்கே வந்து முருகர் இருக்கார், சண்முக முருகர் திருத்தணி.
ஏன்டா அவர் இன்டர்கேஸ்ட் பண்ணியிருப்பாரு, அதனால.
என்னது ஐஸ், ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்க்கக்கூடாத ஒரு இடம். வாங்க.
ஆனால் கண்டிப்பாக பார்த்தே ஆகும்.
சில பேர் மேபி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னுமா நான் யாருன்னு தெரில அப்படின்ற மாதிரி இங்கே உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க கம்பீரமா.
வா தலைவா, வா தலைவா.
யமலோகத்துக்குள்ளே வந்திருக்கோம். Welcome to Yamalokam. Guys, இவர் தான் வந்து சித்திரகுப்தர். நீங்கள் பண்ணுற பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே வந்து இவர் தான் வந்து எழுதுறாரு. ஸோ நாராயணன் இப்போ பண்ண ஒரு சிறு தவறு கூட ஒரு நேரம் எழுதியிருப்பாரு.
நான் எதுவும் பண்ணல,
அது என்ன நீங்கள் விஷுவலாக பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து யம தர்மராஜா அங்கே இருக்காரு. ஸோ உள்ளே போகலாம். உள்ளே வந்து என்னென்ன நீங்கள் பண்ண வாழ்க்கையில் என்னென்ன தப்புலாம் பண்ணீங்களோ அதுக்கான தண்டனைகள், ஸோ என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணீங்களோ என்னென்ன பனிஷ்மெண்ட்ன்றது உள்ளே வந்து விஷுவலாக கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம்.
யாரையும் மர்டர் பண்ணிங்கிறாங்க.
இந்த என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கரோட வாய்க்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. வாங்க, ஆல்ரெடி ஒருத்தன் உள்ளே போயிட்டான். ஸோ எனக்கு முன்னாடி வந்தால் நரகத்துக்குள்ளே போவான்னு நினைக்கிறேன்.
ஃபைனல் டெஸ்டினேஷனோட மோசமாக நடக்குது.
எனக்கு முன்னாடி நரகத்துக்குள்ளே நீ தான் வந்திருக்க. உள்ளே வந்து என்னென்ன பாவம் பண்ணியிருக்கீங்களோ எல்லாரும் தண்டனை. இதெல்லாம் பாருங்க, ஏதோ டிராகன்லாம் போட்டு கடிக்குது, தலையை கடிக்குது. அங்கே பாருங்க, அங்கே வெட்டுறாங்க. ஏய், இங்கே போட்டுருக்காங்க பாரா மது.
இப்படி பண்ணாவா ராயல் ஸ்டாக் பண்ணாதான் மற்றதெல்லாம் பண்ணாது.
ஆமாம், ஆ குடிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி திருன்னு வச்சுக்கோ.
இது ஒரு திருட
அதோ பாரு, மத்தலை கட்டி வெட்டிடுறாங்க.
இது
மேலே வேறு, மேலே பாரு, அங்கே வேறு கள்ளக்காதல், கள்ளக்காதல் பண்ணுன்னு வச்சுக்கோ. அங்கே பாரு, டேய் அங்கே வர்றோம், மரத்தை கட்டி கீழே குத்துறாங்க சுளத்தில்.
ஆ
കുമ്പിവാദവും
ஒரு பக்கம் பயங்கரம் பயங்கரம். ஸோ பின்னாடி எழுதிருக்காங்க என்னென்ன தண்டனை எல்லாமே.
മദ്യത്തിന്റെ
கடைக்காரங்கெல்லாம் வெட்டினீங்கன்னா சரி, கடைக்காரங்க ஆடுலாம் வெட்டுறவங்க. ஓ, ஆடு வெட்டுறவங்களா? ஏய்ஸ், ஆடுலாம் வெட்டுறீங்கள, ஆடு மாடு இது மாதிரி வெட்டுறவங்களாம் தண்டனை. அங்கே பாருங்க, மாடுலாம் யாரெல்லாம் வெட்டுறாங்களோ அவங்களுக்கான தண்டனைகள் பூரா எண்ணெய் சட்டியில் போட்டு வருகிறாங்க. இது என்ன புரியலடா, இது என்ன தெரியாது?
അതല്ലേ കമൽഹാസൻ പറഞ്ഞത്?
சரி, கமல்ஹாசன் இல்ல, நடிகா இருந்தது.
அது என்ன சீனு?
தெரியல.
இங்கே பேர் பெண்கள்லாம் இந்த மாதிரி ஈவ் டீசிங் பண்ணனா இந்த மாதிரி பண்ணுருவாங்க, உன்னை கட்டி போட்டு.
கேட்டுக்குச்சே.
ஐஸ் கைலாயத்தில் இருப்போம். கைலாசத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் இருக்குது. இங்கே பாருங்க, நாளைக்கு நம்ம போகிற டெம்பிள் எல்லாமே வாட்டர் டெம்பிள்ஸ் தான். அது இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. பெருமாள் இருக்காருங்க இங்கே பாருங்க. முழங்கால் முட்டி அளவுக்கு கொஞ்சம் அதை தாண்டி வர அளவுக்கு தண்ணி இருக்குது. கைலாசத்துக்கு வந்துட்டு சிவபெருமானை பார்க்கலாம் எப்படி? அங்கே பாருங்க மேலே. கைஸ், இந்த இடத்துல ஃபுல்லாக சிவபெருமானோட வரலாறு எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா ஊரில் இருக்கிற சிவலிங்கமே வச்சுருக்காங்க. அடுத்து அதான் பார்க்க போகிறோம் நாங்கள். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இந்த இடத்துல உட்கார்றதுக்கு சீட்டிங்குமே இருக்குது, ரெஸ்ட் எடுக்கிறோம். இப்போ இந்த அரக்கனோட குகைக்குள்ளே தான் நான் போக போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மன் இருக்காங்க. சூடிக்கொண்ட சுடர்மணி, அந்த பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூடிக்கொண்ட சுடர்மணியே சுகத்தை நிறுத்தி விடு. வாங்க இப்போ இந்த குகைக்குள்ளே போகலாம். இவன் ஓடிடுறாங்க, நம்ம கூட இருக்கான். உள்ள நரசிம்மர் இருக்காரு. நரசிம்மர் இருக்கிறார் உள்ளே. பெருமாளோட எல்லா அவதாரமுமே உள்ளதான் இருக்கு.
பாம்பு வாய்க்குள்ளே போகிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு பாம்பு வாய்க்குள்ளே இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பாம்பு வாய்க்குள்ளே இப்படி தான் இருக்குமாடா?
ம்.
இதெல்லாம் வருமே, வளைஞ்சு வளைஞ்சு போகுதுடா. அதே மாதிரி
పట్టుకుంది అట్లా చిన్నగా ఒక్కొక్క మెట్టు.
மெட்டோ ஸ்கு பாம்பு லா லா ஜா சலே சலே.
ఉండు ఉండు.
படிக்கட்டு கீழே இறங்குது.
అది ఉండు.
சுகத்தை நீரித்து இப்போ கேமரா ஆளோட இல்லைன்ட்டாங்க. இங்கே பாருங்க பின்னாடி. இந்த இடமே பார்த்தீங்கன்னா புத்தரோட பிறப்பு, அவருடைய வரலாறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ புத்தர் வந்து குழந்தை பருவம், மாயாதேவி புத்தருக்கு வந்து பிறக்கிறாரு. இங்கே வந்து புத்தருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. இங்கே என்ன நடக்குது? ஒரு வயசானவர் வந்து புத்தர் பார்க்குறாரு. புத்தர் அவங்க குழந்தையும் மனைவியும் விட்டு வந்துடுறாரு. அவர் குழந்தை மனைவி விட்டு வந்துடுறாரு. புத்த நிலையை அடைகிறார். போதி மரத்தடியில் புத்தர் இருக்கார். சுஜாதா ஃபுட்டு ஆஃபர் பண்ணுறாங்க புத்தருக்கு. அப்புறமா வந்து புத்தர் வந்து என்லைட் ஆயிடுறார், புத்த நிலையை அடைகிறார்.